தமிழீழ விடுதலைக்காகவும் இலங்கையில் தமிழை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும், தமிழர்களுக்கென்று ஒரு தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு 1956இல் தொடங்கப்பட்ட இந்த மாபெரும் போராட்டம், தன் மொழிக்காகவும் தன் இனத்துக்காகவும் போராடிய அந்த மாவீரர்கள் அந்த விடுதலை போரில் எண்ணற்ற பல்லாயிரக்கணக்கான போராளிகள் அதிலே வீரமரணம் அடைந்தார்கள். அவருடைய நினைவு நாளாகத்தான் இந்த நவம்பர் 27 மாவீரர்கள் நாளாக அனுசரிக்கிறார்கள். நவம்பர் 26 மேதகு தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாளை அவர் கொண்டாட ஏற்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். என்னுடைய பிறந்த நாளை அன்று மறுநாளாக அது மாவீரர் நாளாக அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆவல். அதற்காகத்தான் நாங்கள்லாம் தாய் தமிழர் கட்சியோ மற்ற இயக்கங்களோ நாங்கள் எப்போதும் பிரபாகரன் மேதகு தலைவருடைய பிறந்த நாளை நாங்கள் அனுசரிக்க மாட்டோம். மாவீரர்கள் நாளை மட்டும் நாங்கள் பிரம்மாண்டமாக நாங்கள் அனுசரித்து வருகிறோம். இதுதான் இப்போ இந்த பகுதியிலே வந்து விருதுநகர் மாவட்டத்திலே முதல் முறையாக நாங்கள் இதை அனுசரிக்கிறோம். அந்த பகுதியெல்லாம் கூடுதலாக நாங்கள் பல பல ஆண்டுகளாக இதை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நாளை இந்த மாவீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தும் ஒரு நிகழ்வாக இதை தொடங்கப்பட்டிருக்கிறது. அந்த தொடக்கத்தினுடைய விருதுநகருடைய மாவட்ட பொறுப்பாளர் ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் இதை முன்னெடுத்திருக்கிறார். ஜானகி ராமச்சந்திரன் பல்வேறு இயக்கங்களை தொடர்பு கொண்டவர் தான். தற்சமயம் தான் நம்மளோட வந்திருக்கிறார். அவர் இயக்கப்படி செய்தவர் தான். அதுக்காக அந்த இயக்கத்தை பற்றி நன்கு அறிந்தவர்கள். ஆகையால் இந்த நிகழ்வை முன்னெடுத்ததற்கு முதற்கண் அவர்களுக்கு தான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும். ஏன்னா ஒரு விடுதலை போரில் தன்னை மாய்த்து கொண்டவர்களுக்கு எப்போதும் அவர்களுக்கு வந்து மறவாமல் அஞ்சலி செலுத்த வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வை நம்ம துவங்கியிருக்கோம். முதலாவது நிகழ்வாக அந்த மாவீரர்களுக்கு சுடர் ஏந்தி வீர வணக்கத்தை செலுத்துவோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழீழ போராளிகளுக்கு,
தமிழீழ போராளிகளுக்கு
தாய் தமிழர் கட்சி சார்பில்,
தாய் தமிழர் கட்சியின் சார்பில்
வீர வணக்கம் செலுத்துகிறோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழீழ விடுதலை போரில்,
தமிழீழ விடுதலை போரில்
உயிர் நீத்த மாவீரர்களுக்கு,
உயிர் நீத்த மாவீரருக்கு
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
தமிழீழம் அடைந்தே தீர்வோம்.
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 போராளிகளின் நினைவை
போராளிகளின் நினைவை நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம்.
நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம். சூடும் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டும் எம்மை உருவாக்கும் என் தலைவன். வரலாறு மீது உறுதி. விழிமூடும் இங்கு துயில்கின்ற வேங்கைகள் வீரர்கள் மீது உறுதி. இழிவாக வாழ்வோம் தமிழீழ போரில் இனிமேலும் ஓயோம். உறுதிமொழி. தமிழீழ கனவை நனவாக்குவோம். அரும்பாடுபடுவோம் என உறுதி கூறுகிறோம்.